என்ன அது ஆப்பை வச்சுக்கின்றதுல கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஊர்களில் சில இடத்துல பார்த்தோன்னா இந்த கல்யாண ஃபங்க்ஷனு அப்புறம் பெரிய ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் என்ன செய்வோம், சட்டி தூக்கி வந்து அடுப்பில் தூக்கி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் அள்ளி போட்டு அப்புறமா கிண்டி எப்போ இறக்குறது? அதனால் என்ன செய்வாங்கன்னா ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டியை தூக்கி சாதாரணமாக கீழே வச்சு என்ன செய்வாங்கன்னா அதிலே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு அள்ளி போட்டு மசாலா தூள் அள்ளி போட்டு அதில் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ஊற்றி கையை விட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து, ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த சம்பவங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி என்ன செய்வாங்கன்னா அடுப்பில் தூக்கி வைப்பாங்க சட்டியை. ஆமாம், சட்டியை தூக்கி வச்சோன்னே அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா புதினா மல்லி அப்புறம் கோழி. ஆமாம், அந்த கோழிக்கறி பண்ணுற சம்பவம் தான் மட்டுமே. அப்புறம் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் வெந்துருவா, டக்குன்னு வந்துருவா. ஆமாம், எந்த ஒரு தண்ணியுமே ஊற்றாமல் அழகாக முடிச்சிடலாம். கோழி வந்து ஈஸியாக வந்துரும் பாருங்களேன். பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து நம்ம வந்து எப்போ வந்து எண்ணெய் தூக்கி ஊற்றி தாளிச்சு கிழிச்சு இறக்குறது ரொம்ப சிரமமாக போயிருன்னு சொல்லிட்டு தான் கையில் விட்டு சம்பவம் பண்ணுறதா மட்டுமே. கையில் விட்டு கிண்டு கிண்டி கடைசியாக முடிச்சிடுறது. சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்லாம் சும்மா சூப்பராக இருக்குது. என்ன அது ஆப்பை வச்சுக்கின்றதுல கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஊர்களில் சில இடத்துல பார்த்தோன்னா இந்த கல்யாண ஃபங்க்ஷனு அப்புறம் பெரிய ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் என்ன செய்வோம், சட்டி தூக்கி வந்து அடுப்பில் தூக்கி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுலாம் அள்ளி போட்டு அப்புறமா கிண்டி எப்போ இறக்குறது? அதனால் என்ன செய்வாங்கன்னா ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டியை தூக்கி சாதாரணமாக கீழே வச்சு என்ன செய்வாங்கன்னா அதிலே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு அள்ளி போட்டு மசாலா தூள் அள்ளி போட்டு அதில் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ஊற்றி கையை விட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து, ஆமாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த சம்பவங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி என்ன செய்வாங்கன்னா அடுப்பில் தூக்கி வைப்பாங்க சட்டியை. ஆமாம், சட்டி தூக்கி வச்சோன்னே அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா புதினா மல்லி அப்புறம் கோழி. ஆமாம், அந்த கோழிக்கறி பண்ணுற சம்பவம் தான் மட்டுமே. அப்புறம் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் வெந்துருவா, டக்குன்னு வந்துருவா. ஆமாம், எந்த ஒரு தண்ணியுமே ஊற்றாமல் அழகாக முடிச்சிடலாம். கோழி வந்து ஈஸியாக வந்துரும் பாருங்களேன். பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து நம்ம வந்து எப்போ வந்து எண்ணெய் தூக்கி ஊற்றி தாளிச்சு கிழிச்சு இறக்குறது ரொம்ப சிரமமாக போயிருன்னு சொல்லிட்டு தான் கையில் விட்டு சம்பவம் பண்ணுறதா மட்டுமே. கையில் விட்டு கிண்டு கிண்டி கடைசியாக முடிச்சிடுறது. சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்லாம் சும்மா சூப்பராக இருக்குது.